பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசை அவமதிக்கும் வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்ததை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாமகவினர் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூத்த அரசியல் தலைவரை மதிக்காமல் பேசியதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என அவர்கள் முழக்கம் எழுப்பினர். சென்னை துரைப்பாக்கத்தை அடுத்த கண்ணகி நகரில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாமக சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் பச்சையப்பன் மற்றும் மகளிர் அமைப்பு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவமதித்து பேசிய அதே இடத்தில் பாமகவினர் போராட்டம் நடத்தினர். தேனியில் நேரு சிலை முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்திய பாமகவினர் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டுமென வலியுறுத்தினர். இதில் பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் அரசு பாண்டி, தெற்கு மாவட்ட செயலாளர் முருகன், மதுரை தேனி மாவட்ட அமைப்பு செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தை ஆளுகிற இந்த முதலமைச்சர் தன் மீதான விமர்சனங்களுக்கும் குற்றங்களுக்கும் அவர் பதில் சொல்ல கடமைப்பட்டவரை தவிர ஆத்திரம் கொள்வதில் எந்த பொருளும் இல்லை. அப்படியானால் ஒரு பக்குவமற்ற முதல்வரை தமிழகம் பெற்றிருக்கிறது என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது.
ஐயாவை தரைக்குறைவாக பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் நிச்சயம் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். 2026இல் தற்கொலை ஸ்டாலின் ஆட்சி கவிழ வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் லட்சியம் என்று கூறி அனைத்து பாட்டாளிகளும் ஒன்று சேர்ந்து தமிழகம் முழுவதும் 2026இல் திமுகவை தோற்கடிக்கும். திமுக ஒழிக.
ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளர் VMK Kumar தலைமையில் பூந்துறையில் பாமகவினர் அணி திரண்டு போராட்டம் நடத்தினர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் மாவட்ட செயலாளர் ராஜா மற்றும் மாவட்ட தலைவர் முருகன் தலைமையில் பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
ராமதாஸ் ஐயாவை தரக்குறைவாக பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழை தப்பித்தப்பாக படிக்கும் தலைவன் எங்கள் தலைவரை தரக்குறைவாக பேசியதற்கு தமிழகம் முழுவதும் நடத்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். இந்த மருத்துவர் ஐயாவுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் முதலமைச்சர் நாங்கள் வாழ்நாள் முழுவதும் மறுபடியும் போராடி கொண்டேதான் இருப்போம், ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கொண்டேதான் இருப்போம்.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த 25ஆம் தேதி பத்திரிகையாளர்களிடம் பேசியதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்காக ஈரோடு கிழக்கு மாவட்டத்தில் பூந்துறை நாள் ரோடு பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் வன்னியர் சங்கம் சார்பாகவும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மருத்துவர் ராமதாசை அவதூறாக பேசிய முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து நெல்லை வண்ணாரப்பேட்டையில் தெற்கு மாவட்ட செயலாளர் சியோன் தங்கராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர்.
திருச்சி துறையூர் பேருந்து நிலையம் அருகே தடையை மீறி பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புறநகர் மாவட்ட செயலாளர் கருணாநிதி தலைமையில் அணிவகுத்த பாமகவினரை காவல்துறையினர் கைது செய்தனர். தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்திய பாமகவினர் தரம் தாழ்ந்த கருத்துக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கும் வரை ஓயப்போவதில்லை என தெரிவித்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மாவட்ட செயலாளர் பொன்னுசாமி தலைமையில் போராட்டம் நடத்திய பாமகவினர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக முழக்கம் எழுப்பினர். உடுமலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திருப்பூர் தெற்கு மாவட்ட பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடுமலை சட்டப்பேரவை தொகுதியின் தலைவர் மின்னல் செந்தில் தலைமையில் பாமகவினர் எழுச்சியுடன் அணிவகுத்தனர்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திமுகவின் தலைவர் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி தரகுறையாக பேசியதை கண்டித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டித்து மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அரசியல்வாதிக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது நாகரிகம். நாகரிகம் கருதாமல் மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறாக பேசிய ஸ்டாலின் அவர்களை கண்டித்து நாமக்கல் கிழக்கு மாவட்டம் ராசிபுரத்திலே மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
தென்காசியில் வடக்கு மாவட்ட செயலாளர் சீதாராமன் தலைமையில் போராட்டம் நடத்திய பாமகவினரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.